ரங்கநாயகி நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இன்னைக்கு வேதா குணமானதுக்கு காரணமே விக்ரம் தான். விக்ரம் இல்லைன்னா இதெல்லாம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான் தெரியுமா? அதுவும் என்னோட குடிசெல்லாம் தீ பிடிச்சிடுச்சு. அப்போது வேதாவை காப்பாத்துனது எல்லாமே அவன்தான். அது மட்டும் இல்லை, தேவையான மருந்து எல்லாமே போய் எடுத்துகிட்டு வந்தான். பூ எடுத்துகிட்டு வரும்போது கூட பாம்பு கடிச்சிருச்சு. அப்போது காப்பாற்றணும் எவ்வளவோ கஷ்டப்பட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே ரங்கநாயகி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே காவேரி கஜா ரெண்டு பேருமே பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், அடிக்கடிக்கு நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் வரேன். அது மட்டும் இல்லை, விக்ரம் வேதா ரெண்டு பேரும் சேர்ந்து வாழற வாழ்க்கை இனிமேல் சூப்பராக இருக்கும். ரெண்டு பேருமே ஒருத்தரை ஒருத்தர் நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னு ரங்கநாயகி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே காவேரி இன்னும் பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. ஃபோனை வச்சிடுறாங்க. காவேரி பயங்கரமாக சந்தோஷப்பட்டு அப்படியே விக்ரம் கிட்ட பேசுகிறாங்க. இங்கே பாருங்க மாப்பிள்ளை, உங்களை மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். என் பொண்ணுக்கு நிறைய பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ கரெக்டாக வேதா வராங்க. வேதாவை பார்க்குறாங்க. உண்மையாகவே உன் புருஷன் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. எனக்கு ஒரு வேண்டுதல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க எல்லார்கிட்டேயுமே. என்ன வேண்டுதல்? கோயிலுக்கு போயிட்டு வரலாம், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, குடும்பத்தோடு சேர்ந்து எல்லாருமே கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்றாங்க. எல்லாமே நல்லா நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி பூஜைலாம் பண்ணி முடிச்சிட்ட உடனே சொல்கிறாங்க, எனக்கு ஒரு வேண்டுதல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன வேண்டுதல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க கஜா. அதுவா, இருங்க பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. போயிட்டு சாப்பாடு போடுறாங்க. கோயிலுக்கு வந்தவங்க எல்லாருக்குமே அன்னதானம் பண்ணுறாங்க. பண்ணும்போது எல்லாருமே சொல்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க தான் என்னோட மாப்பிள்ளை, என் பொண்ணு, ரெண்டு பேருக்கும் குழந்தை பிறக்கணும், நல்லபடியாக பிறக்கணும், அவங்க நல்லா இருப்பாங்க, நூறு வருஷம் அவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க எல்லாருமே வாழ்த்திட்டு போகிறாங்க. அந்த சாப்பாட்டெலாம் போட்டு முடிச்சிட்டோன்னே, சரிங்க வாங்க நம்ம இலையெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. அந்த இலையெல்லாம் மடியில் ஏந்தி அப்படியே எடுக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே விக்ரம் வராரு. நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை மாப்பிள்ளை இல்லை, இது எல்லாமே எங்கள் வேண்டுதல். அவங்க சாப்பிட்டது மட்டும் இல்லை, அவங்க இலையை எடுக்கிறது கூட ஒரு புண்ணியம்தான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. காவேரியோட அந்த முந்தானையிலேயே இருக்கிற இலை எல்லாத்தையுமே எடுத்து போடுறாரு. அது எல்லாத்தையுமே எடுக்கிறாங்க. எடுத்து முடிச்சுட்டு வராங்க. எனக்கு இப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கங்க, அவங்க எல் வந்தவங்க எல்லாருமே உங்களை வாழ்த்துனாங்க, அது ஒன்றே போதும், நீங்கள் நல்லா இருப்பீங்க, அதுக்காக தான் நாங்கள் இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே விக்ரம் வேதாவை பார்க்குறாரு, வேதா விக்ரமை பார்க்குறாங்க, ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. கோயிலுக்கு போயிட்டு எல்லாருமே வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்துட்டோடனே ஒரு ஒரு கப் பால் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்படியே எல்லோ கலர் சாரீ கட்டிட்டு நல்லா தலையெல்லாம் பூவெல்லாம் வச்சுட்டு பால் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்படியே விக்ரம் பார்க்குறாரு, என்ன இப்படி வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. என்ன நீ வெக்கலாப்பட்டு சிரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் கேட்குறாரு. அப்பயும் எதுவுமே சொல்லலை வேதா, அப்படியே சிரிச்சுட்டு அமைதியாக இருக்காங்க. காவேரி அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நல்லபடியாக என் பொண்ணுக்கு குழந்த பிறந்தா போதும், அவளுக்கு அதுதான் முக்கியமானதே, அவள் வாழ்க்கையை அதுதான் காப்பாற்றும். நல்ல வேலை குழந்தையோட எல்லாமே சரியாயிடுச்சு, என் பொண்ணுக்கு கண்டிப்பாக ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ நினச்சது எல்லாமே நல்லதே நடக்கும், நல்லா தெரிஞ்சுக்கோ, நல்லது நினச்சா நல்லது மட்டும்தான் நடக்கும், நீ எப்போவுமே எல்லாருக்குமே நல்லது தான் செய்வ, கொஞ்சம் கோவப்படுவ அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு.
என்னங்க என்னங்க என்னை பற்றி இவ்வளோ புகழ்ந்து பேசுறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. வேதா வரத்தை பார்த்து விக்ரம் அப்படியே பார்க்குறாரு. என்ன என்ன மைண்டோட வந்திருக்கா இவ, ஒரு மாதிரி பார்க்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் அப்படியே பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. வேதா கிட்ட போகிற.